பாருங்கள் IdimurasuTv, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கணவனின் ஆணுறுப்பில் சிகரெட்டால் சூடு வைத்த மனைவி செய்த கொடூர செயல். அதிர்ச்சி தரும் சம்பவத்தின் பின்னணி என்ன? உத்தரப்பிரதேச மாநிலம் பிஜ்னோர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மனன் சைதி. இவர் மெஹர் ஜகான் என்பவரை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். இருவரும் சந்தோஷமாக குடும்பம் நடத்தி வந்தனர். இதனிடையே மெஹர் ஜகானுக்கு வேறு ஒருவருடன் கள்ளத் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து கணவர் மனன் சைதி மனைவியிடம் கேட்டபோது அவர் மழுப்பலாக பதிலை தெரிவித்துள்ளார். இதனிடையே அன்று இரவு சைதி தூங்குவதற்கு முன்பு அவருக்கு போதை மாத்திரை கலந்த பாலை மெஹர் ஜகான் கொடுத்துள்ளார். இதையடுத்து அவர் மயங்கியதும் சைதியை அடித்து துன்புறுத்தியுள்ளார். பின்னர் சைதி போதை தெளிந்து பார்த்தபோது அவரது ஆணுறுப்பு உள்பட அவரது உடலில் பல இடங்களில் காயம் இருந்துள்ளது. இதனை பார்த்து அவர் மெஹர் ஜகானிடம் கேட்டபோது அவர் தனக்கு ஒன்றும் தெரியாது என்று கூறி மறைத்துள்ளார். இந்நிலையில் தான் தாக்குதலுக்கு உள்ளானது எப்படி என்பதை அறிய மனன் சைதி தனது அறையில் ரகசிய கேமரா ஒன்றை வைத்துள்ளார். இதையடுத்து கள்ள தொடர்பு குறித்து மனைவியிடம் மீண்டும் ஒரு நாள் கேட்டுள்ளார். அப்போதும் மெஹர் ஜகான் மழுப்பலான பதிலையே கூறியுள்ளார். பின்னர் சிறிது நேரத்தில் போதை மாத்திரை கலந்த பாலை சைதிக்கு கொடுத்து மெஹர் ஜகான் மீண்டும் தனது கைவரிசையை காட்டியுள்ளார். கணவன் போதையில் விழுந்ததும் அவரது கை கால்களை கட்டி போட்டு அடித்து துன்புறுத்தியதோடு அவரது ஆணுறுப்பில் சிகரெட்டாலும் சூடு வைத்துள்ளார். இந்த கொடூரம் அனைத்தும் அங்கு வைக்கப்பட்டிருந்த ரகசிய கேமராவில் பதிவாகியிருந்தது. இதையடுத்து இந்த விஷயம் மனன் சைதிக்கு தெரியவர அவர் கொடுத்த புகாரின் பேரில் மனைவி மெஹர் ஜகான் மீது கொலை முயற்சி, துன்புறுத்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.